இவங்க படம் அப்படின்னு தெரியாமல் நான் பாடிட்டேன், ஆக உங்கள் வீட்டு புள்ளையா நினச்சி எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்ட சின்மயி ஸ்ரீபாதா. மேடம் மேடம் நீங்களும் கோயிலுக்கு போகிறீங்க, நானும் கோயிலுக்கு போகிறேன், நீங்களும் சாமி கும்பிட்றீங்க, நானும் சாமி கும்பிட்றேன், உங்கள் பேருக்கான அர்த்தம் கூட எனக்கு தெரியும் மேடம். ஆக நீங்களா இப்படி மன்னிப்பு கேட்டிருக்க மாட்டீங்க, உங்கள் பின்னாடி இருந்து யாரோ உங்களை இயக்குறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை நான் சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன். அதனால் நீங்கள் மன்னிப்பு கேட்ட அந்த பதிவை மட்டும் எப்படியாவது டெலீட் பண்ணிடுங்க மேடம் அப்படின்னு வீடியோ வெளியிட்டு கதறு கதறுன்னு கதறிய ஆஸ்கார் வின்னிங் இயக்குனர் மோகன்ஜி சத்ரியன் அவர்கள். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம மோகன்ஜி ஆஸ்கார் வின்னிங் இயக்குனர் வந்து திரௌபதி டூ அப்படிங்கிற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு வரலாற்று காவியத்தை, அந்த திரைப்படத்தை திரௌபதி டூவை வந்து எடுத்து முடிச்சிருக்காரு. அந்த படத்தோட ஒரு பாடலை சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தாரு. எம் கோனே அப்படின்னு அந்த பாடலை ஜென்ரலாக கேட்டால் அந்த பாடல் வந்து ஒரு மேலோடியாக நல்லா தான் இருக்குது. நம்மளும் அதுக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ வந்து கொடுத்துட்டோம். அதில் உள்ளதை இன்னும் கொஞ்சம் டீகோட் பண்ணி சொல்லுவோம். ஆனால் ஜென்ரலாக பாடல் வந்து நல்லா இருக்குது. அந்த பாடல் வெளியிட்டு சின்மயி தான் பாடியிருக்காங்க அப்படின்ன உடனே சமூக வலைதளங்களில் குறிப்பாக எக்ஸ் தளத்தில் வந்து சின்மயி அவர்கள் வந்து பெருசாக பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசுகிறவங்க, பெண்கள் உரிமை குறித்து அப்படி இப்படி அரசல் புரசலாக பேசுகிறவங்க, இப்படியானவங்க எப்படி தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான திரைப்படத்தை எடுக்கக்கூடிய, ஆணாதிக்க மனநிலையோட ப திரைப்படத்தை எடுக்கக்கூடிய மோகன் படத்தில் எப்படி சின்மயி பாடலாம் அப்படின்னு ஒன்று ரெண்டு பேர் ஒரு சிலர் வந்து சின்மயியை டேக் பண்ணி கேள்வி கேட்க, சின்மயி ஐயோ அப்படியா, இது எனக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு இந்த ஒரு காமெடி ஒன்று வரும் பார்த்தீங்களா. ஐயோ என்னை யாருன்னு நீங்கள் எங்கிட்ட கேட்கக்கூடாது, இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னு ஒரு காமெடி வரும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இந்த மோகன்ஜி அப்படிங்கிறவன் யாருன்னே எனக்கு தெரியாதுங்க, தெரியாமல் போய் இசையமைப்பாளர் கூப்பிட்டாருன்னு போய் பாடிவிட்டேன். இப்பேற்பட்ட நபரோட திரைப்படம் அப்படின்னா நம்ம பாடியிருக்கவே மாட்டேன், எல்லாரும் உங்கள் வீட்டு புள்ளியா நினச்சி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னிப்புக்கான பதிவை சின்மயி அவங்களோட எக்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டாங்க. இதை பயங்கரமாக சோசியல் மீடியாவில் வைரலாக, திரைப்படத்துக்கு நெகட்டிவாக எங்கே அமைஞ்சிருமோ, திரைப்படத்தை நம்ம ஏமாற்றி விற்கிறதுல வருமானம் குறைஞ்சிருமோ அப்படின்னு பதறிப்போன நம்ம மோகன்ஜி அவர்கள் வந்து உடனடியாக ஒரு வீடியோவை வெளியிட்டு கதறினார். அந்த கதறல் தான் சின்மயி அவர்கள் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, ஆஹா ஓஹோ, அப்படி என்ன சித்தாந்தத்தை நீங்கள் வச்சுருக்கீங்க, நீங்களும் கோயிலுக்கு போகிறீங்க, நானும் கோயிலுக்கு போகிறேன், நீங்களும் சாமி கும்பிட்றீங்க, நானும் சாமி கும்பிட்றேன், உங்கள் பேரு கூட சின்மயி ஸ்ரீபாதா, ஸ்ரீபாதம்னா கடவுளின் பாதம் அப்படின்னு தான் பொருள். அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் எனக்கும் என்ன அப்படி சித்தாந்த முரண்பாடு, தமிழ் சினிமாவிலேயே கடவுள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய போட்டியாக இருக்குது அப்படின்னு அரிய பல கண்டுபிடிப்புகள் எல்லாம் சொல்லிவிட்டாரு நம்ம மோகன்ஜி.
நான் என்ன சொல்வேன், எப்பவுமே கடவுள் இருக்குன்னு சொல்கிற ஆள் நான். இங்கே தமிழ் சினிமாவில் அதுதான் பெரிய பிரச்சனை. கடவுள் இருக்கு, கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிற சித்தாந்தம் தான் இங்கே பெரிய சித்தாந்தமாக இருக்குது. அதை சுற்றி தான் மொத்தமும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சின்மயி மேடம் இது வரைக்கும் கடவுள் இல்லை, கடவுளுக்கு எதிராக பேசினது இல்லை. அவங்க சின்மயி ஸ்ரீபாதா அப்படின்னு தான் பேர் வச்சிருக்காங்க. ஸ்ரீபாதானா என்ன அர்த்தம்னா ஸ்ரீபாதம், இறைவனோட பாதம் தான் அர்த்தம். ஸோ பேர்லேயே அவங்க வந்து இறைவனை தாங்கி தான் இருக்காங்க. ஸோ எனக்கு சித்தாந்தமாக நான் அவங்க கூட எதில் வேறுபட்டு நிற்கிறேன்னு தெரியல.
சினிமாவில் அப்படி ஒன்றும் கடவுள் இருக்கா இல்லையா, கடவுளை ஒருத்தர் கல்லுங்கிறதும் இல்லை இல்லை கடவுள் எனக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வாரி கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதையும் மாற்றி மாற்றி போட்டி போட்டுக்கிட்டு இங்கே சினிமா எடுத்துக்கிட்டு இல்லை. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நீ சமூக நீதி பேசுறியா, மக்களுக்கான சினிமாவா அது இருக்கா, திரை மூலமாக மக்களுக்கு ஏ ஏதாவது ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்குறோமா, இல்லை வெறுமனே இளைஞர்களை மூளைச்சலவை பண்ணுறோமா, அவங்கள முயற்சி செய்யாதவர்களா, வெறும் ஆண்ட பரம்பரை சிந்தனை கொண்டவர்களா மட்டுமே மாற்றிக்கிட்டு இருக்குமா அப்படிங்கிறது தான் இங்கே ரெண்டு தரப்பாக போய்கிட்டு இருக்கு. அதுவும் நம்ம மோகன்ஜி எதை குறிப்பிட்டு சொல்கிறாருன்னா, நம்ம வெற்றிமாறன், மாரி செல்வராஜ், ரஞ்சித், இன்னும் ஞானவேல் ராஜா, தியாகராஜ குமார ராஜா, இப்படி பல இயக்குனர்கள் வந்து முற்போக்கான திரைப்படங்களை எடுக்கவே பதட்டம் அடைகிறாங்க சங்கி கும்பல். அப்பேற்பட்ட சங்கியான இந்த மோகன்ஜி வந்து கடவுள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் தமிழ் சினிமாவில் போட்டி அப்படின்னு அதை திசை திருப்ப பார்க்குறேன். இங்கே கடவுளுக்கும் சினிமாக்கும் ஒன்றும் பெரிய போட்டியெல்லாம் ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டில் எந்த இயக்குனர்களும் பெரிய கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னுலாம் பிரச்சாரம்லாம் பண்ணிக்கிட்டு இல்லை. கடவுள் இல்லைன்னு பிரச்சாரம் பண்ணது, கடவுளை தூக்கி போட்டு உடைக்கணும்னு முயற்சி பண்ணது நம்ம தந்தை periyar அவர்கள். அது அரசியல் நிலைப்பாடாக போய்கிட்டு இருக்கு. கலையில் அப்பேற்பட்ட பெரிய பிரச்சாரத்தை இப்போ தற்காலத்தில் யாரும் பண்ணலை. அப்படி இருக்க ஏன்னா இப்போ சின்மையோட சாதி பின்புலத்தை வச்சு மேடம் மேடம் நானும் உங்கள் வாக்கு சொம்படிக்கிறவன் தான் மேடம், நானும் பார்ப்பனியத்துக்கு தொடர்ந்து சொம்பு தூக்குறவன் தான் மேடம், அப்படி இருக்கும்போது என்னை பற்றி உங்ககிட்ட யாரோ தப்பு தப்பாக சொல்லிட்டாங்க, நான் என்னோட ஆயுசு முழுக்க பார்ப்பனர்கள் காலடியிலேயே பார்ப்பனியத்தின் காலடியிலேயே வீழ்ந்து கிடக்கிற ஒரு அடிமை தான், அடிமட்ட அடிமை நான், அதனால் என்னை பற்றி உங்ககிட்ட யாரோ தப்பாக சொல்லிட்டாங்க, தீர விசாரித்து இந்த முடிவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க அப்படின்னு கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சிட்டாப்புல. அப்படியும் இல்லைன்னா எங்கள் வியாபாரம் கெடுது, தயவு செஞ்சு அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சாப்புல நம்ம ஆஸ்கார் வின்னிங் இயக்குனர், திரௌபதி புகழ் இயக்குனர் மோகன்ஜி சத்ரியன். ஆக மொத்தம் சின்மயியோட சேர்த்து ரெண்டாவது திரைக்கலைஞர் ஒருத்தர் வந்து காரி துப்புனர ஒரு இயக்குனராக நம்ம மோகன்ஜி இருக்காரு. ஏற்கனவே திரௌபதி படத்தில் நடித்த, அந்த படத்தில் ஹீரோயினாக நடித்த ஷீலா ராஜ்குமார் அப்படிங்கிற அந்த ஹீரோயினி க கதையோட முழு கதையும் எனக்கு தெரியாமல் நான் நடிச்சிட்டேன், அதுக்கு நான் மி மிகப்பெரிய அளவில் வருத்தப்படுறேன் அப்படின்னு தன்னோட வருத்தத்தை எல்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க. கதையை சொல்லாமல் தன்னை ஏமாற்றி நடிக்க வச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பல பேட்டிகளில் பேசியிருந்தாங்க. திரௌபதி பார்ட் ஒன்னோட ஹீரோயின் ஏற்கனவே மோகன்ஜியை காரி துப்பியிருந்தாங்க. அடுத்து சின்மயி இவ படம் தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பாக பாடியிருக்க மாட்டேன் அப்படின்னு ரெண்டாவது முறையாக காரி துப்பிட்டாங்க, ரெண்டாவது நபராக காரி துப்பிட்டாங்க. இவ்வளவுதான் மோகன் எடுக்கிற திரைப்படங்களோட தரம் அப்படிங்கிறது. ஏன்னா சாதிய துணைக்கு கூட்டு வந்து தான் பெரிய இயக்குனர், பெரிய உலக புகழ் பெற்ற இயக்குனர், ஆனால் சாதியை அடையாளமாக வச்சு மட்டுமே தன்னை பெரிய அளவில் இருட்டடிப்பு செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை அது ஒரு யுக்தியாக எடுத்து தான் சார்ந்த சாதி இளைஞர்கள்கிட்ட அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதும், சாதி சங்கங்கள் மூலமாக டிக்கெட்டை விற்று தான் வயிறு வளர்க்குற வேலையையும் ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல நம்ம திரௌபதி புகழ் ஆஸ்கார் இயக்குனர் மோகன்ஜி. அடுத்து மோகன்ஜி சத்திரியன் நம்ம சொன்னோம்ல, இந்த சத்திரியன்னு மோகன்ஜி போட்டுக்கிறதுக்கு பின்னாடி உள்ளதும் இல்லை சத்திரிய பெருமை பேசுகிற சில நபர்களுக்கு நபர்களுக்காகவும் நம்ம நிரந்தரமாக ஒரு பதிலை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். எப்போ பாரு ஏதாவது ஒன்று எவனாவது பேசிக்கிட்டு இருப்பான், ஒவ்வொரு பதிவுக்கும் நம்ம பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது, டக்குன்னு எடுத்து இந்த வீடியோ கிளிப்பை அவங்ககிட்ட போட்டு கேள்வி கேட்டுடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் மோகனுக்கு ஆதரவாக பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது வன்னியர்களுக்கு சார்பாவோ வீடியோ பதிவிடக்கூடிய பல நபர்கள் வந்து ஆ வன்னியர்கள் அப்படிங்கிற காரணத்தினால சின்மயி இந்த மாதிரி பேசிட்டாங்க, என்ன உங்களுக்கு சித்தாந்த முரண்பாடு, வன்னியர்களுக்கு எதிராக இருக்க ஒட்டுமொத்த திரையுலகமோ அப்படி இப்படின்னு என்ன அதனோட அடிப்படை விஷயம் அப்படிங்கிறதே புரியாம ஏன் மோகனுக்கு எதிராக திரையுலகத்தில் சிலர் பயப்படுறாங்க மோகனோட ஒர்க் பண்ண அப்படிங்கிற அந்த புரிதலெல்லாம் இல்லாமல் மோகன் என்ன விஷயத்தை கையில் எடுத்து இந்த இளைஞர்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறாப்லையோ அதே விஷயத்தை நம்பி இந்த ச சமூக வலைதளங்களில் இயங்குற கொஞ்ச நெஞ்ச அரசியலை கவனித்து பேசுகிறோம்னு நினைக்கிற அந்த இளைஞர்கள் எல்லாம் கூட தவறாக வந்து இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்குறாங்க. முதல் விஷயம் நம்ம இந்த சத்திரியர்கள் மேட்ரு, ஏன்னா அந்த ஜாதி அடிப்படையில் தான் மோகனுக்கு சில ஆதரவு தளங்கள் வந்து நீளுது. அப்போ இந்த சத்திரியர் அப்படிங்கிற மோகன் பின்னாடி போட்டுக்கிட்டு இருக்கிற அந்த சாதி ஒற்று அல்லது வர்ண ஒற்று இருக்குல்ல, ஒட்டு, அந்த ஒட்டு குறித்து நம்ம சில கேள்விகள் இருக்கு. சத்திரியர்னா யார்? சத்திரியரை நீங்க பொதுவாக ரொம்ப மேலோட்டமாக சினிமாக்கள்ல இருந்து பேச்சு வழக்கல்ல இருந்து நீங்க அணுகுனீங்க அப்படின்னா கூட எனக்கு ரொம்ப மேலோட்டமாக சத்திரியருங்கிற வார்த்தையை நான் எங்கே ரொம்ப ஆழமாக கேள்விப்பட்ட மாதிரி ஞாபகம் இருக்குன்னா, விஜயகாந்த் படம் ஒன்று சத்திரியன் அப்படின்னு இருக்கும். சத்திரியனுக்கு சாவே இல்லடா அப்படின்லாம் பயங்கரமாக அதில் புல்லரிச்சு போகிற அளவுக்கு டயலாக் பேசுவார். அப்போல்லாம் நான் அந்த படத்தை பார்த்து என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, சத்திரியர்னா ஓ போலீஸ்காரங்க போல அப்படின்னு தான் நான் அப்போ நினச்சேன். அவ்வளோ அறியாமல் இருந்திருக்கேன்னு நீங்கள் வேணா எடுத்துக்கலாம். அப்போ நான் அப்படி தான் அந்த படத்தை வந்து உள்வாங்கிக்கிட்டேன், அந்த வசனங்களை உள்வாங்கிக்கிட்டேன். போலீஸ்காரங்கெல்லாம் அவ்வளோ வீரமாக இருப்பாங்க, அதனால் போலீஸ்காரங்கெல்லாம் சத்திரியர்னு சொல்லலாம் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். மற்றபடி இன்னும் கொஞ்சம் அடுத்தடுத்த பல சினிமாக்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ ராஜமௌலி திரைப்படங்களாகட்டும், இன்னும் பல பல மன்னர் காலத்து திரைப்படங்கள்லாம் எடுக்கும்போது வந்து என்னவா இருக்குது அப்படின்னா, சத்திரியர்களை காட்டும் போது போர் வீரர்களை காட்டுவாங்க அல்லது மன்னர்களாக காட்டுவாங்க. மன்னர்களாக காட்டுற அத்தனை பேரும் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா, இந்த அண்ணாகயிறை இடுப்பில் கட்டாமல் தோளில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, பூ நூல்னு அதுக்கு பேர் வச்சு. அப்போது அந்த சத்திரியர்கள் சத்திரியர்கள்னு சினிமாவில் காட்டப்படுற அத்தனை பேருமே என்ன பண்ணுறாங்க, பூணூலை தோளில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இயல்புல சத்திரியர்கள்னு சொல்லிக்கிற இந்த வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களோ சில இடங்கள்ல நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் தங்களை சத்திரியர்னு சொல்லிக்கிறாங்க. இன்னும் பல்வேறு சாதிகள் தங்களை ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கிட்டையுமே நாம் என்ன கேட்குறோம், சத்திரியர்கள்னு சினிமா எடுத்தாலே அது எங்க எந்த மொழியில, தமிழ்ல எடுத்தாலும் தெலுங்குல எடுத்தாலும் ஹிந்தியில எடுத்தாலும் எந்த மொழியில எடுத்தாலுமே சத்திரியர்கள்னு காட்டும்போது மன்னரா காட்டுறான் அல்லது போர் வீரரா காட்டுறான். அப்படி காட்டப்படுற அத்தனை பேருமே தோல்ல அண்ணாகயிறை மாட்டிக்கிட்டு இருக்கான், அதாவது பூணூலா மாட்டிக்கிட்டு இருக்கான். அப்போ இயல்புல நீங்க சத்திரியர்னு சொல்லிக்கிற யாருமே பூணூல் அணியறது கிடையாது. அப்படி இருக்கும்போது யார் சத்திரியர்கள்? அப்ப இங்க பூணூல் அணியிற நபர்களா யார் இருக்காங்க? பார்ப்பனர்கள் இருக்காங்க. பார்ப்பனர்கள் ஒருவேளை சத்திரியர்கள் அப்படின்னா அப்ப அந்த வர்ணாசிரமத்துல, வர்ணாசிரம சிஸ்டத்துல முதல்ல இருக்கிற பிராமணர்கள் அப்படிங்கிறவங்க யார்? பூணூல் போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க சத்திரியர்கள் அப்படின்னா நம்ம சமகாலத்துல பூணூல் போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க பார்ப்பனர்கள். அப்போ பிராமணர்கள் அப்படிங்கிறவங்க யாரு அப்படிங்கிற கேள்விக்குறி நமக்கு நிக்குது. சிலர் உடனே கவுண்டர் கொடுக்க வரலாம், ஏ உனக்கு தெரியுமாடா சத்திரியர்கள் நாங்க, வன்னியர்கள் நாங்க, எங்க ஊர்லயும் எத்தனை பேர் வந்து பூணூல் போட்டுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா, எங்கள்லயும் சிலர் பூணூல் போட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு. அங்க எங்க ஊர்லயும் எங்கள்லயும் அப்படின்னு சிலர் அங்க இங்க இந்த கதையெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு சமூகம் நீ ஒட்டு மொத்தமா ஒரு பிராண்டை நீ வந்து கிளைம் பண்ணணும்னு நினைக்கும் போது அது பொதுவாகவே சமூகத்துல புழக்கத்துல இருக்கிற ஒரு விஷயமா இருக்கணும். ஆனா இந்த சமூகத்துல புழக்கத்துல அந்த மாதிரி இருக்கிற நபர்கள் வந்து பார்ப்பனர்கள். பார்ப்பனர்கள் சத்திரியர்கள்னா அப்போ ச அவங்களுக்கு மேல ஒரு வர்ணம் அப்படிங்கிறது பிராமணர்கள் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அப்போ அது யாரு அப்படிங்கிற கேள்விக்குறி இருக்கு. அப்போ நம்ம யதார்த்தத்துல சினிமா முதல் கொண்டு நம்ம மேலோட்டமான பார்வை பார்த்தாலும் கூட நீங்க பேசுற இந்த சத்திரிய பெருமை வந்து நம்ம இயல்புல பேச முடியாது. அது பல முரண்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. அதற்கு முதல்ல உங்களுக்கு கிளாரிட்டி வேணும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் வரலாறை பின்னோக்கி போனோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்குமான காலகட்டங்களில் வன்னியர்கள், வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த சாதிகளும் நாடார்களும், நாடார்கள் ஒரு பக்கம் நாங்கள் தான் சத்திரியர்கள் அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிட்டாங்க, வன்னியர்கள் ஒரு புறம் நாங்கள் தான் சத்திரியர்கள் அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிட்டாங்க. வெறுமனே அவங்க தனித்தனியாக பெருமை பேசிக்கிட்டது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் வழக்கும் தொடுத்தாங்க. சென்னை உயர் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்துச்சு. அங்கே அதுக்கான முடிவு எட்டப்படலை. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாவது வருஷம் பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வந்து லண்டன் ப்ரிவ்யூ க கவுன்சிலுக்கு போகிறாங்க. சுதந்திரத்திற்கு முன்னாடி இது வந்து பிரிட்டிஷால் ஆளப்பட்ட இந்தியா தானே, அப்போ இந்தியாவும் கிடையாது. அப்போது எந்த வழக்குனாலும் அங்கே போகணும் அதனோட ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு. அப்போ லண்டன் ப்ரிவ்யூ கவுன்சிலுக்கு போய் ரெண்டு பேரும் வாதாடுறாங்க. நிறைய பணம் பொருட்செலவு செய்யப்படுது இந்த வழக்குக்காக. யார் சத்திரிய பட்டம் போட்டுக்கிறது, யாருக்கு அந்த சத்திரிய பெருமை வரணும் அப்படின்னு வன்னியர்கள் ஒரு புறமும் நாடார்கள் ஒரு புறமும் லண்டன் ப்ரிவ்யூ கவுன்சிலுக்கு போகிறாங்க. அந்த லண்டன் ப்ரிவ்யூ கவுன்சிலில் நம்ம சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. நீ ரெண்டு பேருமே சத்திரியம் கிடையாது, போங்கடா வெண்ணைங்களா அப்படின்னே சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. தீர்ப்பு அதுதான். நம்ம விளையாட்டாக சொன்னாலும் அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு பிப்ரவரி பதினஞ்சில் வந்த ஜட்ஜ்மெண்ட் அதுதான். ரெண்டு பேருமே சத்திரியர்கள் இல்லை, ரெண்டு பேருமே சூத்திரர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு முடியுது. இது பழைய கதை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பனகல் அரசர் ஆட்சியில் வந்து மறுபடியும் வன்னியர்கள் வந்து க- தொடர் கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் வன்னியர் குல சத்திரியர்னு போட்டுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கப்படுது. அது பரிசீலி பரிசீலிக்கப்படுது. அது கெசட்ல போட்டும் அந்த பர்மிஷனை வாங்கிடுறாங்க. வன்னியர்கள் சத்திரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கீகரிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அம் அண்ணல் அம்பேத்கரால் எழுதப்பட்டு நடைமுறைக்கு வந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வருது. அந்த சட்டத்தின்படியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வந்த இந்து சட்டம் இந்து சட்டம் நடைமுறைக்கு வந்ததன்படியும் யாருமே இங்க சத்திரியர்கள் இல்லை, தென்னிந்தியா முழுமைக்கும் உள்ளவர்கள் அத்தனை பேரும் சூத்திரர்கள் தான் அப்படின்னு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு சட்டப்படி நிரூபணமாகுது. இது மேலும் ஒரு படி கூடுதலாக போயிட்டு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே கிடைக்குது. அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன அப்படின்னா, கோவிந்தராஜ் கவுண்டர், அவங்களோட தந்தை பெயர் வந்து முனிசாமி கவுண்டர், தாய் பாப்பம்மாள். இந்த கோவிந்தராஜ் கவுண்டர் வந்து பாப்பம்மாளுக்கு மகனா பிறந்தவர். கோவிந்தராஜ் கவுண்டருக்கும் பாப்பம்மாளுக்கும் மகனா பிறந்தவர். கோவிந்தராஜ் கவுண்டர் பிறந்த உடனே அவங்க த தாய் பாப்பம்மாள் வந்து மரணிச்சிடுறாங்க. அப்போ முனிசாமி கவுண்டர், கோவிந்தராஜ் கவுண்டரோட தந்தை முனிசாமி கவுண்டர் வந்து ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ரெண்டாவது திருமணம் செஞ்சு அவங்களுக்கு மூணு பிள்ளைகள் வந்து பிறக்கிறாங்க. மூணு பிள்ளைகள் பிறந்த பிறகு கோவிந்தராஜ் கவுண்டர், அதாவது முதல் மனைவியோட மகனுக்கு வந்து சொத்துல பங்கு இல்லை, தர முடியாது அப்படிங்கிற சூழல் ஏற்படவே கோவிந்தராஜ் கவுண்டர் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகிறாரு. சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் இவருக்கு சொத்துல உரிமை இல்லை, அதாவது முதல் மனைவியோட மகனுக்கு சொத்துல உரிமை இல்லை அப்படிங்கிற தீர்ப்பு தான் சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பிப்ரவரி பதினாலாம் தேதி ஜஸ்டிஸ் ஏ ஆர் லட்சுமணன் ஆதி இவங்களோட அமர்வில் கோவிந்தராஜ் கவுண்டருக்கு தீர்ப்பு கிடைக்குது. இதை எதிர்த்து மறுபடியும் உச்ச நீதிமன்றத்துக்கு போன கோவிந்தராஜ் கவுண்டர் பதிமூணு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷம் ஜஸ்டிஸ் எம்எம்ஓ புச்சி எம்எம்ஓ மனோகர் சுஜாதா இவங்களோட அமர்வில் அவருக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்குது. அந்த தீர்ப்போட ஒரு ரெண்டு வரியை நான் வாசிக்கிறேன். The High Court illegitimising the appellantship have overlooked the caste spectre which would have a great bearing in the order of establishment the relationship between the parties. They were Gounder nearly falling in the classification of Sudra அப்படின்னு சொல்லி வருது. இந்த கோவிந்தராஜ் கவுண்டர் எந்த பகுதியை சார்ந்தவர்னா திருப்பத்தூர் பகுதியை சார்ந்தவர். அங்கே கவுண்டர் வன்னிய கவுண்டர்கள்லாம் வந்து, அதாவது வன்னியர்கள் கவுண்டருங்கிற பேரில் தான் அழைக்கப்படுவாங்க. கோவிந்தராஜ் கவுண்டர் வழக்கு போனதுனால அது அவங்கள ஸ்பெசிஃபை பண்ணி இந்த ஜட்ஜ்மெண்ட் வருது. எல் அத்தனை சாதிகளுமே இந்த ஜட்ஜ்மெண்ட், இந்த தீர்ப்பின் பிரகாரம் வந்து தென்னிந்தியாவில் உள்ள அத்தனை சாதிகளுமே பார்ப்பனர்களை தவிர்த்த அத்தனை சாதியுமே சூத்ரான்னு சொல்லுது. அதாவது நம்ம இப்போ படித்து காட்டின இந்த தீர்ப்போட ரெண்டு வரிக்கோட என்ன அர்த்தம் அப்படின்னா, கவுண்டர் அல்லது வன்னியர்கள் வந்து சூத்திரர் ப படிநிலையில் வருகிறார்கள் என்பதை உயர்நீதிமன்றம் கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா உயர்நீதிமன்றம் கோவிந்தராஜ் கவுண்டருக்கு வந்து சொத்துல பங்கு இல்லை அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அப்போ அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி உயர்நீதிமன்றம் கோவிந்தராஜ் கவுண்டர் கவுண்டர்களை அல்லது வன்னியர்களை சூத்திரர்கள்னு கருதணும். அப்போ சூத்திரர்னா அவங்க அவங்களுக்கு வந்து அவங்க அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் அது வைப்பாட்டி முறையாக தான் கணக்கு கொள்ளப்படும். இது எங்கிருந்து வருது அப்படின்னா புராணத்திலிருந்து வருது. சூத்திரர்களோட மனைவிகள் எல்லாருமே முதல்ல பார்ப்பனர்களுக்கு படையலிட்ட பிறகுதான் இவங்களுக்கு மனைவியாக முடியும். மொத்தத்துல பாப்பானோட வப்பாட்டியத்தான் சூத்திரன் கல்யாணம் பண்ணிக்க முடியுங்கிறது தான் புராணம். அப்போ அதை மேற்கோள் காட்டி தான் உச்ச நீதிமன்றத்திலே தீர்ப்பு சொல்றாங்க. என்னன்னா இங்க இவருக்கு சொத்துல பங்கு உள்ளதை மறுத்ததை மறுத்ததை மேற்கோள் காட்டி இல்ல இல்ல கவுண்டர் சமூகம் சூத்திர சமூகம், அதனால அவங்களோட கல்யாணம் வந்து அது வைப்பாட்டியா தான் கணக்கில் எடுத்துக்க முடியும். அப்போ இந்து மத தர்மத்துல வைப்பாட்டிகளுக்கு சொத்துல பங்கு கொடுக்கிறது இந்து மத தர்மத்துல அலௌடு இருக்கு, அப்படி பண்ணலாம், ஆக இவருக்கு அந்த சொத்துல பங்கு உண்டு அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. உச்ச நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு சொன்னா அது இந்தியா முழுமைக்கும் பொருந்தும். இது கோவிந்தராஜ் கவுண்டர் வழக்கு அப்படிங்கிறதுனால கவுண்டர் அல்லது வன்னியர் சமூகத்தை குறிப்பிட்டு இந்த தீர்ப்பு வந்துச்சு அப்படிங்கிறதுனால அந்த ஒரு சமூகத்துக்குமான தீர்ப்பு கிடையாது. இது முதலியாரா இருந்தாலும் நாயுடா இருந்தாலும் செட்டியாரா இருந்தாலும் ரெட்டியாரா இருந்தாலும் எந்த சமூகமா இருந்தாலும் பார்ப்பனர்களை தவிர்த்த அத்தனை பேரும் சூத்திரர்கள் தான் அப்படின்னு குறிப்பிடுறதா இந்த தீர்ப்போட முழு விவரம். அப்போ இங்க சத்திரியர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிறதா இந்த தீர்ப்பு சொல்லுது. இதை எதிர்த்து என்னைக்காச்சு மோகன்ஜி சத்திரியன் நீதிமன்றத்துக்கு போயிருப்பாரா? இல்ல மோகன்ஜி சத்திரியன் ஒரு சித்தாந்தத்தின் பின்னாடி இருக்கன்னு சொல்றாப்லையே, அந்த சித்தாந்தத்தம் கொண்டவங்க இந்த மோகன்ஜி வந்து வப்பாட்டிக்கு பிறந்தவங்க அப்படி நாம சொல்லல, தீர்ப்பு சொல்லுது, நாம சொல்லல, புராணம் சொல்லுது. இத மோகன்ஜி ஏத்துக்கிட்டு தான் அந்த சித்தாந்தத்துல இருக்காரா அப்படிங்கிறதான் நம்மளோட கேள்வி. இல்ல அதை மோகன்ஜி ஏத்துக்கல அப்படின்னா இவர் கொண்டிருக்கிற அந்த சித்தாந்தத்தில் இருக்கிற நபர்கள் வழக்கு போட்டு இப்படி இல்லை அப்படின்னு நிரூபிக்க மோகன்ஜி உதவுவாங்களா? அல்லது மோகன்ஜி பஞ்சாமிரத கேஸ்ல தூக்கி உள்ள போட்டு குத்து குத்துன்னு குத்தும் போது ஓடோடி வந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட மூத்த வழக்கறிஞர், எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆண்டு பெரிய வழக்கறிஞர், அவர் வந்து இது வரைக்கும் வழக்கு போட்டு இந்த கேஸுக்கு இந்த தீர்ப்புக்கு கவுண்டரா ஏதாவது வழக்கு போட்டு வாங்கியிருக்காரா? இல்ல நாங்க தான் சத்திரியர்கள் அப்படின்னு ஏதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை இதுவரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியோ ராமதாஸோ இங்க பச்சை குத்திக்கிட்டு சத்திரிய பெருமை பேசின வன்னிய பெருமை பேசின அன்புமணி இதுவரைக்கும் எங்காவது ஒரு ஒரு தடவையாவது நம்ம சீனியர் அட்வொகேட் பால கலிய பெருமாளை கூப்பிடியா போய் வழக்க போடியா, நாம தான் சத்திரியர்கள் நிரூபிச்சு நாம ஒரு பெருமையை வாங்கி கொடுத்துட்டோம் நம்ம சமுதாயத்துக்குன்னு அதை சொல்லி அடுத்து நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு நம்ம ஓட்டு கேட்போயா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போட சொல்லியிருப்பாரா இது வரைக்கும்? இல்ல மோகன்ஜி சத்திரியனை ஆதரிச்சு வீடியோ பதிவு போட்ட இந்த பட விவகாரத்துல யாராவது இது வரைக்கும் நீ எதுக்காக படம் எடுத்திருக்க, நீ எங்க சாதிக்காக படம் எடுத்திருக்கன்னா, இப்ப நீங்க மாரி செல்வராஜ ரஞ்சித்தை, இவங்களை எல்லாம் அவங்க அவங்க சாதிக்காக படம் எடுக்கிறாங்க, அவங்க சாதி பெருமை பேசுறாங்கன்றல, அவங்க படம் என்ன பேசுது இது வரைக்கும்? அவங்க படம் நாமெல்லாம் இப்படி ஒடுக்கப்பட்டிருக்கோம், நம்ம வரலாறு இந்த மாதிரியா இருக்கு, நாம் இந்த நிலையை மாற்றணும்னா கல்வி கற்கணும், நாம் இந்த நிலையிலிருந்து முன்னேறணும், நாம் ஆண்ட பரம்பரை பெருமை பேசப்பட்டவனால வீழ்த்தப்பட்டிருக்கோம், நாமளும் அதே தவறை செய்யக்கூடாது, அப்படி நாமளும் பேசிக்கிட்டு சுத்தக்கூடாது, நம்ம நிலையிலிருந்து மாறணும்னா கல்வி கற்கணும் அப்படின்னு தொடர்ந்து கல்வி கற்கிறதையும் நம்ம ஒடுக்கப்பட்ட வரலாறையும் அவன் பேசுறான். நீ என்ன பேசுற? எனக்கு ஆண்ட பரம்பரை பெருமை பேசுற. சரி, நான் ஆண்ட பரம்பரை பெருமை பேசிக்கலாம்னாலும் இங்க இந்திய சூழல், இந்து மத சூழல், நீதிமன்றம் எனக்கு என்ன சொல்லியிருக்குன்னா, உன்னை வப்பாட்டி பையன் அப்படின்னு சொல்லு. ஆண்ட பரம்பரை இல்லடா நீ, நீ வந்து வப்பாட்டிக்கு பிறந்தவன், சூத்திரன்னா உடைச்சு பேசணும்னா தேவையா பையங்கிறது ஒரு அர்த்தம். அப்ப எப்படி நீ எதுக்கு எனக்கு நீ படம் எடுத்திருக்க? இது வரைக்கும் மோகனு எனக்கு இடஒதுக்கீடு குறித்து புரிதல் ஏற்பட ஏதாவது படம் எடுத்திருக்கானா? படம் எடு அவனுக்கே அந்த புரிதல் இருக்கா அப்படின்னு தெரியல. சொல்லப்போனா பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாதான் நமக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும் போல நினைச்சுக்கிட்டு இருக்கிற கூட்டத்துல மோகனும் ஒரு நபரா இருக்கக்கூடும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இது வரைக்கும் நீ இடஒதுக்கீடு குறித்த புரிதல் உனக்கு ஏற்பட்டிருக்குமா? இல்ல உன் திரைப்படத்தின் மூலமா நீ உன்னை உன்னை நம்புற, உன்னை ஆதரவு தர இந்த இளைஞர்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தியிருப்பியா? இடஒதுக்கீடு வரலாறை பேசியிருப்பியா? வெறும் தலித் சமூகம் மட்டும் ஒடுக்கப்படலை, அத்தனை பார்ப்பனர் அல்லாத அத்தனை சமூகமும் ஒடுக்குமுறைக்கு ஆளாயிருக்கு. அப்போ இன்னைக்கு வரைக்கும் ஏழ்மை நிலையில, இழி நிலையில, சோத்துக்கு கஷ்டப்படுற நிலையில, காடு வெட்டி குரு சொன்ன மாதிரி பன்னி குடிசை மாதிரியான வீடுகள்ல வாழ்ற வன்னியர் சமூகம் ஏன் அந்த நிலையில இருக்கு? அவங்களோட வரலாறு என்ன? எப்படி வீழ்த்தப்பட்டாங்க அப்படின்னு இது வரைக்கும் நீ ஒரு திரைப்படம் எடுத்திருப்பியா? இதே இல்லை, நீ இந்த சமூகத்துக்காக நான் வந்திருக்கேன், அந்த சமூகத்திலிருந்து ஒருத்தன் வந்திருக்கேன் அப்படின்னா அவங்க வீழ்த்தப்பட்ட வரலாறை எடுத்து சொல்லி அந்த வீழ்த்தப்பட்டதிலிருந்து எப்படி மீண்டெழுறது அப்படிங்கிற வழிமுறையை தானே நீ சொல்லியிருக்கணும். யாரால வீழ்த்தப்பட்டோன்னு சொல்லணும்ல. இன்னி வரைக்கும் இந்த பியூரோகிராட்டுங்கிற அரசு எந்திரத்துல உயர் பதவிகள்ல எத்தனை வன்னியர்கள் இருக்காங்கன்னு பேசியிருக்கியா? உயர் நீதிமன்றத்துல எத்தனை வன்னியர்கள் இருக்காங்கன்னு இது வரைக்கும் பேசியிருக்கியா? உச்ச நீதிமன்றத்துல ஒரே ஒரு வன்னியராவது இது வரைக்கும் நீதிபதியா இருந்திருக்காங்களான்னு பேசியிருக்கியா? ஐஐடிலயோ ஐஐஎம்லயோ இந்திய ஒன்றிய அரசோட அதிகார மட்டங்கள்ல ஏதாவது ஒரு வன்னியன் போயிட முடியுமா? அதுக்கு என்ன முட்டுக்கட்டையா இருக்குன்னு இது வரைக்கும் நீ பேசியிருக்கியா? உன் திரைப்படங்கள் அதை காட்ட வேண்டியதானே? இந்த அரசு எந்திரத்தோட கொடூரத்தை காட்ட வேண்டியதானே? வன்னியர்கள் படுற துயரத்தை காட்ட வேண்டியதானே? அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கான வழியை காட்ட வேண்டியதானே? அதையெல்லாம் விட்டுட்டு எங்க கடவுள் திரௌபதி, அந்த திரௌபதிக்கு அஞ்சு புருஷன் அப்படின்னு நீ படம் எடுக்கிற அப்படின்னா அதை நீ நடைமுறையில ஏத்துக்கக்கூடிய நபரா இருக்கியா? ஆனா நீ திரௌபதிக்கு அஞ்சு புருஷன் படம் எடுக்கிற ஒருத்தன் நீ காதலி, அதே வீட்டுல வன்னியர் வீட்டுல ஒரு பொண்ணு காதலிச்சுட்டா அவன் ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு வந்துட்டான், அந்த ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு அந்த பேண்ட்டை பார்த்துட்டு பின்னாடி ஓடிட்டான்னு பெண்களை இழிவுபடுத்துற. அப்படி இருக்கும்போது பார்ப்பன வீட்டு பெண்ணா இருந்தாலும் சின்மயி, சின்மயி கிட்ட பல முரண்பாடுகள் இருந்தாலும் ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டை பார்த்துட்டு பொண்ணு பின்னாடி ஓடிடுவான்னு படம் எடுக்கிற உன்கிட்ட வந்து பாட்டு பாடினதை அவமானமா தானே எந்த பெண்ணும் கருதுவா? அதனால உன்கிட்ட பாட்டு பாடினதை தவறு, இனிமே இந்த தவறை செய்ய மாட்டேன், மன்னிப்பு கேட்பேன்னு அந்த சின்மயி சொன்னதுல எந்த தவறும் கிடையாது. அதுக்கு பின்புலமோ முன்புலமோ யாரும் கிடையாது. உன்னோட தற்குறித்தனமான படம் தான். இப்படித்தான் நாம யதார்த்தத்துல சத்திரிய பெருமை பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கு, வரலாறுல சத்திரிய பெருமை பார்த்தாலும் இப்படித்தான் இருக்கு. இப்போ இல்லப்பா நீ திருச்சி கூறுற, நீ இதை பொய்யா சொல்ற, உன் மேல நாங்க வழக்கு தொடுப்போம் அப்படின்னா தாராளமா தொடுக்கலாம். நாம இன்னும் சவால் விட்டு சொல்றோம். இதே பாலுகிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியோட மூத்த வழக்கறிஞர்கிட்டயே இந்த சவாலை விடுறோம். நீங்க உங்களுக்கு நீங்க வேணா வழக்கு போடுங்க, இல்ல உங்களுக்கு இந்த வழக்கோட விவரம் வேணாலும் நாங்க தரோம். உங்களுக்கு துணிவு இருந்தா இப்படியான ஒரு வழக்கை தொடுத்து நீங்க இதே சத்திரிய பெருமையை பேசுங்க. வழக்கு தொடுத்து நீங்க தான் சத்திரியர்னு காட்டுங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு கவுண்டரா நீங்க ஒரு வழக்கு தொடுங்களேன் பார்ப்போம். துணிவு இருக்கா பாலுக்கு? துணிவு இருக்கா அன்புமணிக்கு? துணிவு இருக்கா ராமதாஸ்க்கு? பண்ண முடியுமா? இதை எதையுமே பண்ணாம வெறுமனே எதுக்கு நீ என்கிட்ட அந்த ஒண்ணு எனக்கு ஒரு நீ பெருமையை கொடுக்குறேன்னா அதை லீகலா கொடு, அதை அத்தனை பேரும் ஏத்துக்கிற மாதிரி எனக்கு கொடு. வெறுமனே என்னை ஏமாத்துறதுக்கு ஏன் நீ அந்த பெருமையை பேசிக்கிட்டு இருக்க? ஒரு பக்கம் வரலாறு இந்த மாதிரி இருக்க, புராணத்துல என்ன சொல்றான்? இந்த புராணத்தின் அடிப்படையா அடிப்படையை மேற்கோள் காட்டி தானே இப்போ அங்க ஜட்மெண்ட் வருது. அந்த புராணம் என்ன சொல்லுது? இதே தான் சொல்லுது. வன்னியர்கள் யா சத்திரியர்கள் யாரு அப்படின்னு சொல்லி சொல்லுதுன்னா, சத்திரியர்கள்னு இங்க யாருமே கிடையாது. சத்திரியர்களை பரசுராமர் அவதாரம் எடுத்து இருபத்தி ஓரு முறை அத்தனை வன்னியர் ஆண்களையும் வன்னியர் ஆண் குழந்தைகள் உட்பட அத்தனை பேரையும் கொன்னுட்டாருன்னு புராணம் சொல்லுதுடா. பெண்கள் மட்டும்தான் உயிரோடு இருந்தாங்க அதுல, மற்ற அத்தனை சத்திரியர்களும் பரசுராமரால கொல்லப்பட்டாங்க. அப்போ மீதி இருந்த பெண்கள் என்ன ஆனாங்க? பெண்கள் பார்ப்பனர்களுக்கு மூலமா புள்ள பெத்துக்கலாம், அத்தனை பேரும் பார்ப்பனர்கள் கிட்ட புள்ள பெத்துக்கிட்டாங்கன்னு வரலாறு சொல்லுது. இதை உக்காந்துக்கிட்டு ஆன்மீக பிர பிரச்சாரம் பண்றவன்னு சொல்லி ஒருத்தர் சுத்திக்கிட்டு இருக்கான், துஷ்யந்த் ஸ்ரீதர்னு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான்.
நாம் வன்னியர் சத்திரியர்கள் சத்திரியர்கள் தான்.
இருபத்தோரு தலைமுறை க்ஷத்ரிய ராஜாக்களை கொன்னுட்டார். இப்போ விஞ்சிருக்கா அந்த க்ஷத்ரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்ல, என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தைய பெத்துக்குங்கோ.
அந்த துஷ்யந்த் ஸ்ரீதரை எடுத்து ஒரு வழக்கு போட துப்பு இருக்கா பாலுக்கு? துப்பு கெட்ட பாலுக்கு. வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் தானே. சுப்ரீம் கோர்ட்டே போனாலும் திரௌபதி கோயிலுக்கு நாங்க வருவோம், ஐயாவே நேர்ல வந்து கிழிப்பாருன்னு சொன்னல, துஷ்யந்த் ஸ்ரீதருக்கு எது எதிர்த்து நீ வழக்கு போட்டியா? பாப்பாங்கிட்ட புள்ள பெத்துக்கிட்டாங்க வன்னிய பெண்கள் எல்லாம் சொல்றான். இதை எதிர்த்து பேச உனக்கு துப்பு இருக்கா? வழக்கு போட துப்பு இருக்கா? இதை கதையாக்கி இந்த வரலாறை எதிர்த்து இப்ப திரைப்படம் எடுக்க மோகனுக்கு துப்பு இருக்கா? மோகன்ஜி சத்திரியன். இந்த உண்மை புரிஞ்சு உனக்கு உண்மையிலே அறிவு இருந்தா நீ நாளையிலிருந்து அந்த சத்திரியனுங்கிற இன்னிலிருந்து இதை பதிவு கேட்கறதுல இருந்து அந்த சத்திரியனுங்கிற பேரை சமூக வலைதளங்களை போட மாட்டேன். இழிவானது, கேவலமானது. உன்னை வப்பாட்டிக்கு பிறந்தங்கிறான், அதை பொதுவெளியில் உட்காந்து பிரச்சாரம் பண்றான், வன்னிய பெண்கள்லாம் வ பாப்பாங்கிட்ட புள்ள பெத்துக்கிட்டாங்கிறான். அது அசிங்கமா இல்லை உனக்கு? அதை எதிர்த்து நீ ஒரு வழக்கு போட மாட்ட. அதை எதிர்த்து உனக்கான அரசியல் தலைவன் சொல்லிக்கிற யாருமே அதை எதிர்த்து பேச மாட்டாங்க, போராட்டம் பண்ண மாட்டாங்க, ஆரா ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டாங்க. ஆனா எனக்கான தலைவர்னா எப்படி எனக்கான தலைவர்? இப்படி சட்ட ரீதியாகவும் சரி, புராண ரீதியாகவும் சரி, பொதுவெளியில அரசியல் ரீதியாகவும் சரி, எந்த விஷயத்திலையும் எந்த சிறு எதிர்ப்பையும் எந்த சிறு தெளிவையும் வன்னிய மக்களுக்கு அளிக்காத இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த மோகனு, மோகனுக்கு ஆதரவு தர நபர்கள் எல்லாருமே நம்மளை மேலும் மேலும் அவர்களும் முட்டாள்களாக இருக்காங்க, நம்மளை மேலும் முட்டாள் ஆக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ நம்ம இதில் பேசின எந்த விஷயமும் ஃபேக்சுவல் எரர் கிடையாது, எல்லாம் தரவுகளோட பேசப்பட்டதான். இந்த தரவுகள் யாருக்கு வேணாலும் நம்ம தர தயாராக இருக்கும். குறிப்பாக பாலு கலிய பெருமாளுக்கு தர தயாராக இருக்கும். துணிச்சல் இருந்தால் நீதிமன்றத்தை அணுகட்டும்.